எல்லோருக்கும் ஹாய். கேப்டன் விஜயகாந்த் தமிழ் சினிமாவோட முக்கியமான நடிகர், தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியோட நிறுவனத் தலைவர், தமிழ் சினிமாவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆக்டர், சிறந்த நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி சினிமா இண்டஸ்ட்ரியில் சாதிச்சு காட்டினவர். நிறைய கிட்டத்தட்ட 150 மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. நிறைய ஹிட் படங்கள், ஆவரேஜ் படங்களும் கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவில் ஆக்டர் மட்டும் இல்லை, டைரக்டர், ப்ரொடியூசர்னு சொல்லிட்டே போகலாம். கேப்டன் விஜயகாந்த் விஜயகாந்தா இருந்த இவரோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தில் நடித்ததன் மூலமாகவும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திய இவரோட தலைமை பண்புனால கேப்டன்னு செல்லமாக அழைக்கப்பட்டார். அப்புறம் நிறைய படங்களில் புரட்சிகரமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தனால புரட்சி கலைஞர்னு பட்டத்தை ப்ரொடியூசர் கலைப்புலி எஸ் தானுட்ட இருந்து இந்த புரட்சி கலைஞர் பட்டத்தை வாங்கினார் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த். அப்புறம் ஏழை குடும்பங்களுக்கான உதவி மற்றும் திரைத்துறையின் நலிவுற்ற நடிகர்களுக்கான உதவிகள் மாதிரியான மனிதாபிமான உதவிகள் செஞ்சதன் மூலமாக கருப்பு எம்ஜிஆர்னு பட்டப்பெயரும் வாங்கினார் கேப்டன் விஜயகாந்த். அரசியலையும் சில பல நிறைய சாதனைகள் பண்ணவர். அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்த் நடித்த முக்கியமான படங்களில் வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், தாயகம், வானத்தை போல மாதிரியான படங்கள் ஆக்டிங்கில் கலக்கியிருப்பார், மிரட்டியிருப்பார். சட்டம் ஒரு இருட்டறை, ஊமை விழிகள், இனிக்கும் இளமை, தூரத்தேடி முழக்கம் மாதிரியான படங்களில் வணிக ரீதியாகவும் சக்ஸஸை கொடுத்துருப்பார். சட்டம் ஒரு இருட்டறை படம் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் வெளியிடப்பட்டுச்சு. அப்புறம் டௌரி கல்யாணம், 100வது நாள், மனக்கணக்கு மாதிரியான படங்களையும் நடித்து ஹிட்டை கொடுத்தார். மொத்தமாக தமிழ் சினிமாவில் 2 ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், 3 தமிழக அரசு திரைப்பட விருதுகள் வாங்கியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த். மேலும் தமிழ்நாட்டு குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான கலைமாமணி விருது 2001 வாங்கினார் கேப்டன் விஜயகாந்த். அப்புறம் நீதியின் மறுபக்கம், நானே ராஜா நானே மந்திரி, கரிமேடு கருவாயன், வசந்தராகம், சிறைப்பறவை, மனதில் உறுதி வேண்டும், கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், ஏழை ஜாதி மாதிரியான ஹிட் படங்களை கொடுத்தாரு கேப்டன். மேலும் செந்தூரபாண்டி, சேதுபதி ஐபிஎஸ், பெரியண்ணா, வானத்தை போல, வல்லரசு, தவசி, ரமணா, சொக்கத்தங்கம், தென்னவன், எங்கள் அண்ணா மாதிரியான நிறைய ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். பட் இவ்வளோ ஹிட்டை கொடுத்தாலும் ஒரு சில முக்கியமான பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க கேப்டன் விஜயகாந்த் தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video captain Vijayakanth நடிக்க தவறவிட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். முரட்டுக்காளை எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் 1980 வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் முரட்டுக்காளை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரஜி, ஜெய்சங்கர் மற்றும் பலர் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த சூப்பர் டூப்பர் ஹிட்டான படத்தை எஸ்பி முத்துராமன் விஜயகாந்த் தான் ஸ்டோரி சொல்லியிருக்கார். பட் அந்த டைம் விஜயகாந்த் படங்கள் பண்ணிட்டு இருந்தனால இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் சூப்பர் ஸ்டார்ட்ட போய் அவரோட பிரில்லியன்ட் ஆக்ட்னால படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த முரட்டுக்காளை படத்தை கேப்டன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம்.
புதிய பாதை. பார்த்திபன் டைரக்ஷனில் 1989இல் வந்த ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் புதிய பாதை. இந்த படத்தில் பார்த்திபன், சீதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு சந்திரபோஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் நேஷனல் அவார்ட்ஸ் மற்றும் சில பல அவார்ட்ஸ்களை குமிச்சிச்சு. இந்த படத்தோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் பார்த்திபன் கேப்டன் விஜயகாந்த் தான் ஸ்டோரி கொண்டு போயிருக்கார். பட் அவர் இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ண இந்த படத்தை பார்த்திபனே நடித்து படம் நேஷனல் அவார்ட்ஸை தட்டிட்டு போச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தையும் கேப்டன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இணைந்த கைகள். என்.கே. விஸ்வநாதன் டைரக்ட் பண்ணி 1990இல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் இணைந்த கைகள். இந்த படத்தில் ராம்கி, அருண் பாண்டியன், சிந்து மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜியான் வர்மா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். டைரக்டர் என்.கே. விஸ்வநாதன் இந்த படத்தை கேப்டன் தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்ன ரீசன்னு தெரியல, இந்த படத்துக்கு நோ சொல்ல படம் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் கேப்டன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். தளபதி. மணிரத்னம் டைரக்ட் பண்ணி 1991இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தளபதி. இந்த படத்தில் ரஜினிகாந்த், மம்முட்டி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ரஜினியும் மம்முட்டியும் கலக்கியிருப்பாங்க ஆக்டிங்கில். இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஆல்பம்ஸ்லாம் மிரட்டிருப்பார். இளையராஜா பிஜிஎம் நம்மளை கலங்கடிக்கும். இந்த பிளாக் பஸ்டர் படத்துக்கு best director award, music director, actor, ஆக்ட்ரஸ்னு அவார்ட்ஸ்களை சிதற விட்டுருக்காங்க இந்த படத்துக்கு. இப்படிப்பட்ட படத்தோட ஸ்டோரி ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் தான் போயிருக்கு. பட் படங்கள் பண்ணிட்டு இருந்தனால இந்த படத்துக்கு நோ சொல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மம்முட்டி நடிச்சு படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை கேப்டன் யூஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். மறுமலர்ச்சி. பாரதி டைரக்ட் பண்ணி 1998இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் மறுமலர்ச்சி. மம்முட்டி, தேவயானி, மன்சூர் அலிகான் மற்றும் பலர் நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். இந்த படத்துக்கு எஸ்.ஏ. ராஜ்குமார் மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படமும் டைரக்டர் பாரதி கேப்டன்ட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு ஏன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணாருன்னு தெரியல. இந்த படத்தில் மம்முட்டி நடிச்சு படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் கேப்டன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். ஆனந்தம். லிங்குசாமி டைரக்ட் பண்ணி 2001இல் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஆனந்தம். நல்ல ஒரு குடும்ப படம். இந்த படத்தில் மம்முட்டி, முரளி, அப்பாஸ், தேவயானி, ரம்பா, ஸ்னேகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. எஸ்.ஏ. ராஜ்குமார் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படத்தோட ஸ்டோரியை கேப்டன்ட்ட கொண்டு போன லிங்குசாமி கேப்டன் இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் இவ்வளோ நடிகர் பட்டாளமே நடிச்சு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் கேப்டன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். ஐயா. டைரக்டர் ஹரி டைரக்ஷனில் 2005இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஐயா. இந்த படத்தில் சரத்குமார், நெப்போலியன், நயன்தாரா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பரத்வாஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். சரத்குமார் இந்த ஐயா படத்தில் டபுள் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இன்னும் வடிவேலு, பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க இந்த படத்தில்.
இந்த படத்தோட ஸ்டோரியும் விஜயகாந்த் சொன்ன ஹரி கேப்டன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் சரத்குமார் நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் கேப்டன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இப்படி கேப்டன் அவரோட சினிமா கரியரில் முரட்டுக்காளை, புதிய பாதை, இணைந்த கைகள், தளபதி, மறுமலர்ச்சி, ஆனந்தம், ஐயா மாதிரியான பிளாக்பஸ்டர் ஹிட் படங்கள் நடிக்க தவற விட்டுருக்காரு. ஆனால் இதை மிஸ் பண்ணாலும் தமிழ் சினிமாவில் நிறைய ஹிட் படங்களை கொடுத்து நிறைய ஃபேன் பேஸை தன் பக்கம் கெட்டிமாக இழுத்து வச்சாரு கேப்டன். பர்டிகுலராக சொல்லணும்னா கேர்ள்ஸ் ஃபேன்ஸ், தாய்மக்கள் ஃபேன்ஸ் அதிகமாக வச்சுருந்தாரு தமிழ் சினிமாலேயே கேப்டன் விஜயகாந்த். அப்புறம் சினிமாவிலிருந்து விடைபெற்று முழு நேர அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு அரசியலையும் சாதனைகளை பண்ணி எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தார் நம்ம கேப்டன் விஜயகாந்த். அப்புறம் உடல்நலக் குறைவு காரணமாக டிசம்பர் 28, 2023 மக்கள்கிட்ட இருந்து நீங்கா விடைபெற்றார் கேப்டன் விஜயகாந்த். இப்படிப்பட்ட மனிதரை நம் தமிழ்நாடு இன்றைக்கும் மிஸ் பண்ணும், எப்பவும் மிஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது படம் கேப்டன் மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.